அனைவருக்கும் வணக்கம். நான் Dr.M.S.Usha Nandhini, Siddha physician, Lotus women care hospitals, PCOS speciality centre, Saibaba colony, Coimbatore, KK Nagar, Chennai. இனியும் இந்த நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய விஷயங்களை பார்த்துட்டே வரோங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது தைராய்டு பிரச்சனை இருக்கக்கூடியவங்க, இதர் ஹைப்போதைராய்டு, ஹைப்பர் தைராய்டு, தைராய்டு நோயாளிகள் கோதுமை சார்ந்த உணவுகளை எடுத்துக்கலாமா அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு பெரிய விஷயமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு தைராய்டு பேஷண்ட்ஸ் என்ன பண்றாங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணணுங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஸோ வெயிட் லாஸ் பண்ணினா சீக்கிரம் எல்லாம் சரியாயிடும். ஸோ வெயிட் இழைக்கணும் அப்படிங்கிறது வந்து சிறு வயது பெண்கள் முதலுக்கும் வயசானவங்க வரைக்குமே வந்து வெயிட் லாஸ் பண்ணிடணும் அப்படிங்கிறதுல என்ன பண்றாங்கன்னா 3 வேளையும் சப்பாத்தி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி சாப்பிட்றாங்க. ஸோ அப்போது இந்த கோதுமை சார்ந்த உணவுகளை தொடர்ச்சியாக எடுக்கும் பொழுது தைராய்டு நோயாளிகளுக்கு பல பக்க விளைவுகள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, குளூட்டன் சென்சிட்டிவிட்டி அப்படிங்கிற ஒரு பிரச்சனை தைராய்டு நோயாளிகளுக்கு ஈஸியாக வந்துடும். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோதுமையிலையும் இதே மாதிரி இருக்கக்கூடிய பார்லி, ஓட்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள். ஏன்னா வெயிட் லாஸ் பண்ணணும்னாலே நமக்கு இருக்கக்கூடிய ஆயுதம் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்ஸ் கஞ்சி குடிக்கலாம், இல்லைன்னா சப்பாத்தி சாப்பிட்டுக்கலாம், அப்படிதான் யோசிக்கிறோம். ஸோ இந்த 3 உணவுப் பொருள்கள், கோதுமை, பார்லி, ஓட்ஸ், இது மூணுலேயுமே குளூட்டன் இருக்கு. ஓட்ஸில் வந்து நேச்சுரலாக கிடையாது, ஆனால் ஓட்ஸை ப்ராசஸ் பண்ணி தான் நமக்கு அனுப்புகிறாங்க. அந்த ப்ராசஸிங் டைமில் குளூட்டன் சத்து வந்து அதில் வந்து சேர்க்கப்படுது. ஸோ இதை மூணையும் நம்ம எடுத்துக்கும் பொழுது நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குளூட்டன் சென்சிட்டிவிட்டி உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனை எனக்கு இருக்காங்கிறத நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, குடல் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய உருவாகும். உதாரணத்துக்கு அஜீரண கோளாறுகள் உருவாகும், அடிக்கடி கேஸ் ட்ரபிள் இருக்கிற மாதிரி இருக்கும், நெஞ்சு அடைக்கிற மாதிரி இருக்கும், சாப்பிட்டா ஜீரணமாகாத மாதிரி இருக்கும், வயிறு கும்முன்னு ஊதுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இது எல்லாமே குளூட்டன் சென்சிட்டிவிட்டி இருக்கக்கூடிய ஒரு கம்ப்ளைண்ட் தான். அதே மாதிரி சாப்பிட்டோன்னே சாப்பிட்டோன்னே மோஷன் போகிறது, 3 வேளையும் சாப்பிட்டோன்னே மோஷன் போகிற கம்ப்ளைண்ட், இது எல்லாமும் நம்மளால பார்க்க முடியும். அதே மாதிரி அடிக்கடி வந்து மனச்சோர்வு ஏற்படும், டிப்ரெஷன், எதுலேயுமே ஒரு நாட்டம் இல்லாமல் இருக்கிறது, அது வந்து இந்த குளூட்டன் சென்சிட்டிவிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதே மாதிரி மனப்பதட்டம், நிறைய ஆன்சைட்டி, பதட்டமாக இருக்கிறது, ஒரு விஷயத்தை செய்யறதுல வந்து நிறைய வந்து பதட்டம் அதிகமாக காணப்படுறது. ஸோ இது எல்லாமே வந்து குளூட்டன் சென்சிட்டிவிட்டி இருக்கக்கூடிய நபர்களுக்கு இருக்கக்கூடிய அறிகுறிகளாக இருக்கலாம். மூணாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், பிரெயின் ஃபாக் அப்படின்னு சொல்றது. பிரெயின் ஃபாக்னா நமக்கு தெரியும், மூளை வந்து அப்படியே வந்து ஃப்ரீஸ் ஆன மாதிரி ஆயிடுறது. ஸோ எதையும் யோசிக்க முடியாமல் பிளாங்க் ஆயிட்டு ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்லேயே டிசிஷன் மேக்கிங்லலாம் பிரச்சனை, இந்த மாதிரியான விஷயங்கள் அடிக்கடி உருவாகிறதுக்கு நம்ம அடிக்கடி கோதுமை சாப்பிட்றது ஒரு காரணமாக இருக்கலாம். ஸோ இதுவும் குளூட்டன் சென்சிட்டிவிட்டியோட ஒரு அறிகுறியாகத்தான் சொல்லப்படுது. ஸோ நம்ம உணவுல தேவையான ஊட்டச்சத்துக்கள் போய் சேராமல் இருக்கும். ஸோ எப்போ பார்த்தாலும் முடி கொட்டிக்கிட்டே இருக்கிறது, நெயில்ஸ் ரொம்ப பிரிட்டில் ஆகிக்கிட்டே இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களையும் நம்மளால பார்க்க முடியும். ஸோ நம்மளுடைய நோய் எதிர்ப்பு ஆற்றலும் குறைஞ்சு போயிடும். சீக்கிரம் சீக்கிரம் சளி பிடிக்கிறது, சீக்கிரம் ஃபீவர் வருது, இந்த மாதிரியான பிரச்சனைகளும் குளூட்டன் சென்சிட்டிவிட்டியோட ஒரு காரணமாக இருக்கலாம். அடிக்கடி தலைவலி வந்துக்கிட்டே இருக்கு ரீசன்ட் டேஸ்ல அப்படின்னா நீங்க வெயிட் லாஸ் பண்ண முயற்சி எடுத்து அடிக்கடி கோதுமை பொருள் சாப்பிட்றீங்களா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி ஜாயிண்ட் பெயின், மூட்டு மூட்டுக்கு வலி இருக்கும். ஸோ தைராய்டு நோயாளிகள் உடனே ஓடி போய் வைட்டமின் டி டெஸ்ட் எடுத்து பார்ப்பாங்க. அந்த மாதிரி அவசியம் கிடையாது. நீங்கள் இந்த மாதிரி குளூட்டன் சென்சிட்டிவிட்டி இருக்கக்கூடிய உணவுகளை அதிகமாக சேர்த்திக்கிறீங்க, அந்த மாதிரியான விஷயங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்காக சேர்த்துறீங்கன்னா உங்களுக்கு ஜாயிண்ட் பெயின் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இத்தனை காரணங்கள் இருக்குது தைராய்டு நோயாளிகள் ஏன் கோதுமை சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஒருவேளை இதெல்லாம் நீங்கள் நிறைய சாப்பிட்டு வெயிட் லாஸ் பண்ணுங்கிற முயற்சி எடுத்து அதுக்கப்புறம் நான் இப்போ சொன்ன அறிகுறிகளில் நிறைய, இப்போ வந்து நான் ஒரு 6-7 அறிகுறிகள் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த 6-7 அறிகுறிகளும் ஒருத்தருக்கு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு 3-4 அறிகுறிகள் தொடர்ச்சியாக இருந்தாலே நமக்கு இந்த பிரச்சனை இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த அறிகுறிகளை போக்குறதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல்ல குடலை சுத்தப்படுத்தக்கூடிய விஷயங்கள் தான் நம்ம செய்யணும். ஸோ டீடாக்சிஃபிகேஷன் ப்ராசஸ் ரொம்ப முக்கியம். பேதி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் குடலை நீங்கள் வந்து பக்குவப்படுத்தணும். மோர், இஞ்சி சேர்த்து ரெகுலராக மத்தியான நேரங்களில் எடுத்துக்கிட்டே வாங்க. அந்த மாதிரி எடுக்கும் பொழுது உங்கள் குடலில் நல்ல பாக்டீரியா உற்பத்தி ஆகிட்டு அந்த குளூட்டன் பிரச்சனை சீராகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ தொடர்ச்சியாக வந்து கொத்தமல்லி சாறு எடுத்து அதில் எலுமிச்சை சாறு பிழிஞ்சு கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து நம்ம எடுத்துகிட்டு வரும்பொழுது நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் வந்து வெளிப்பட்டுரும். ஸோ அப்போ ரத்தம் வந்து சுத்தமாகும். அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கும் பொழுது தேவையில்லாத அந்த குளூட்டன் சென்சிட்டிவிட்டினால நம்ம உடல்ல ஏற்பட்ட அறிகுறிகள், மனம் சார்ந்த அறிகுறிகள்ல இருந்து உடல் சார்ந்த அறிகுறிகள் வரைக்கும் எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணி கொடுக்கக்கூடியதா இருக்கிறது இந்த கொத்தமல்லி சாறாக இருக்கும். கூடவே தைராய்டோடைய அளவையும் கட்டுப்படுத்துறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ தொடர்ச்சியாக தைராய்டு மாத்திரை நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன், ஆனால் எனக்கு வந்து வெயிட்டும் லாஸ் ஆக மாட்டேங்குது, மாத்திரையோடைய அளவும் அதிகரிச்சுக்கிட்டே போகுது அப்படிங்கிறப்போ இந்த மாதிரி க்ளூட்டன் சென்சிட்டிவிட்டி மாதிரியான பிரச்சனை உங்களுக்கு இருக்காங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு, ஸோ கோதுமை சார்ந்த உணவுகளை தவிர்த்துட்டு தொடர்ச்சியாக இந்த கொத்தமல்லி குடிநீர் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் நிரந்தரமாக இந்த பிரச்சனைக்கான தீர்வும் கிடைக்கும். சீக்கிரமாக மாத்திரையோடைய அளவும் கண்ட்ரோல் ஆகும். வெயிட் லாஸும் ஈஸியாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.